நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 26/12/2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:26. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று மாலை 4:08 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:05 வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் மற்றும் புதன், மகரத்தில் சனி மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இன்று செவ்வாய் பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்துள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளது. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் மனதில் ஒரு புத்துணர்வும் ஒரு உற்சாகமும் சுறுசுறுப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் உங்களது சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் அதிகரிக்க நீங்கள் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவது அவசியம். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளிடம் நீங்கள் நேரத்தை செலவிடுவதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நிம்மதியான சில தருணங்களை நீங்கள் உணர முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக குழந்தைகளிடம் உங்களது நேரத்தை, பொன்னான நேரத்தை செலவிடுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் தரும். மேலும் இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 8. நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது தொழில் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. வியாபாரத்தில் வேலையாட்களிடம் நீங்கள் அனுசரித்து செல்வது மேலும் சிறப்பை தரும். உங்களுக்கு சுயதொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை.
இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான சில வம்பு வழக்குகள் இருந்தால், நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக ஏற்பட்ட சில மனக்கசப்பான விஷயங்கள், கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் மறைமுகமாக இருந்து வந்திருந்த உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினத்தை மாற்ற முடியும். உங்களது காரியங்களில் சிறந்த வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் தொழில் சம்பந்தமான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் கடன் தொடர்பான சில பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். சில விஐபிகளின் அறிமுகங்கள் இன்றைய தினம் கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஒரு புத்துணர்வும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமாகும். இது தவிர உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ப வரவுகளும் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது உறவினர்கள் யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தால் அதை கட்டாயமாக இன்றைய திருப்பி தர வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய யோகம் உண்டு. இதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது கடன் பிரச்சனைகளை தீர்த்து விடுவீர்கள். அதற்கேற்ப நிதி நிலையும் உங்களுக்கு மேம்படும். இன்றைய தினம் நீங்கள் பணிவாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டை பெற்றுத்தரும். எனவே உங்களது பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் நீங்கள் பணிவுடன் உங்களது காரியங்களை அணுகுங்கள். நல்ல ஒரு சிறப்பான ஒரு புகழை அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களை வாயார வாழ்த்துவதை கூட நீங்கள் காண முடியும் என்பதால் பணிவு இன்றைய தினம் உங்களை உயர்த்தும். மேலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு சக்திகரமான ஒரு மன நிம்மதியான ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு காதலின் சக்தி தான் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையை நேசிப்பதற்கு உதவியானதாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலைகளை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். உங்களது வாழ்க்கை துணையும் அதை விரும்புவார்கள். இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டியை உங்களது நண்பர்கள் புதிதாக செதுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது பர்சனாலிட்டியை நீங்கள் அழகுபடுத்தி பெருமையாக மற்றவர்கள் புகழும்படி மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனதை தனிமையாக அமைதியில் வைத்திருக்க விரும்புவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் துணையுடன் நீங்கள் செலவிடும் நேரமே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு பொன்னான நேரம் என்பதை மறவாதீர்கள். குழந்தைகளுடனும் நேரத்தை செலவிடுவது இன்றைய தினம் அவசியம். நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களை நான் வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆன் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள், உங்களது நெருக்கமானவர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும், வியாபாரத்தில் உங்களது வாடிக்கையாளர்கள் என யாராக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் மறைந்து நிம்மதி காணக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள்.
மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மன சங்கடங்கள் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமாக இருக்கும். நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்றால் இன்றைய தினம் உங்களது திறமைகளை வெளிக்கொணர ஒரு சிறப்பான தருணமாக இன்று அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் மறைமுகமாகவே இருந்து வந்திருந்த திறமைகள் மற்றவர்கள் உணர்ந்து உங்களை பாராட்டக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாவீர்கள். உங்களது திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சம்பந்தமான நல்ல ஒரு சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகமான தருணம் இது. தொழிலும் மிகச் சிறப்பாக அமையும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். செலவுகள் நிறைந்தாலும் அதற்கேற்ப நல்ல வரவுகளும் உள்ளதால் உங்களுக்கு பொருளாதாரம் சமநிலையில் அமையும். நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.